வணக்கம் தமிழ் மக்களே எங்கள் வீட்டு மும்பை பால்கனியும் அண்டு மை எனர்ஜி பூஸ்டர்ஸ் யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சே வண்ணம் திட்டுகிறாய் அன்பேனும் கூடையை நீட்டுகிறாய் அதில் ஆயிரம் மழை தூளி கூட்டுகிறாய் இரு நெஞ்சம் நினைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை சிறு புள்ள உறங்கும் பணியில் தெரியும் மழை அழகோ தாங்கவில்லை குந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை இன்னும் வேண்டுமடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய் அன்பேனும் கூடையை நீட்டுகிறாய் அதில் ஆயிரம் மழை தூளி கூட்டுகிறாய் தூரத்து மரங்கள் பார்க்குதடி தேவதீவலா கேட்குதடி தன்னிலை மறந்து போக்குதடி கட்டின வாசம் தூக்குதடி ஹடி கோவில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது பொன்னகை போதுமடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி உன்முகம் பார்த்தால் தோணுதடி வனத்து நிலவு சின்னதடி மேகத்தில் மறைந்தே பாக்குதடி உன்னிடம் வெளிச்சம் கேக்குதடி அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்ப நல்லபடி இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி ആണെന്നയാഴൈ മിട്ടായ് ഹടി നെഞ്ചിൽ വണ്ണം തട്ടുകായ് ആണെന്നാഴെ മിട്ടുകായ് ഹടി നെഞ്ചിൽ വണ്ണം തീര